Hello சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ண போகிறோன்னா சேம் டெசர்ட் ரெசிபி. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்வீட் இது. குழந்தைங்களுக்கு நல்லா வெயிட்டும் போடும். அந்த ரெசிபி என்னென்ன தேவைப்படும் பார்த்துடலாமா? ஜவ்வரிசி, சர்க்கரை, தேங்காய், ஏலக்காய் கூட தேவையான அளவுக்கு நெய்யும் எடுத்துக்கோங்க. ஒரு கடாய் எடுத்து அந்த ஊற வச்சிருந்த ஜவ்வரிசியை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நெய் விட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. அது கூட நான் வந்து ஃபர்ஸ்டே சொல்ல மறந்துட்டேன், நான் கேசரி பவுடர் எடுத்திருக்கேன் ஃபுட் கலருக்காக. அது குழந்தைங்களுக்கு பார்க்கறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கணுன்றதுக்காக எடுத்திருக்கேன். அந்த ஜவ்வரிசி நல்லா வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வறுத்த இதுலேயே தேவையான அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. அந்த சர்க்கரை போட்டு நல்லா வறுக்கும் போதே நல்லா தண்ணி விட்டு நல்லா வரும். நீங்கள் தேவையான அளவுக்கு தண்ணியெலாம் ஆட் பண்ண தேவையில்லை. அது நல்லா சுழண்டு வரும்போதே நீங்கள் கொஞ்சமாக வந்து கேசரி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். கேசரி பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா கலர் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடும். தேங்காய் எடுத்துருக்கோம் பார்த்திங்கன்னா, அந்த தேங்காவை கொஞ்சமாக தண்ணி விட்டு பாலாக எடுக்க வேணாம், நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதையும் இந்த மிக்ஸில் போட்டு நல்லா இந்த ஜவ்வரிசி கூட மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா ஜெல்லி பதத்துக்கு நல்லா வருங்க. 5 நிமிஷம் தான் ஆகும் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் அதை நல்லா ஒரு பிளேட்டில் நல்லா ஒரு நெய் ஊற்றி அதில் நல்லா படரைய வச்சுட்டு காற்றுல ஆற விட்டு கட் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான ஜெல்லி ரெடி.
எப்படி ஆஃப் பண்றது?
கண்டிப்பாக இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ என் பாப்பா என்ன சொல்கிறான்றதை பாருங்கள்.
எப்படி இருக்கம்லோ? நல்லா இருக்கா?